Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் அநன்ய பக்தி ஆதர்சத்துக்கான யுக்தியே ஆனதினால் இப்போது நான் ஒரே மூர்த்தியிடம், தெய்வ மூர்த்தியோ குருமூர்த்தியோ ஏதோ ஒன்றிடமே பூர்ண பக்தியும் வைப்பதை பற்றி விசாரணை பண்ணி குருவிடமே அப்படி வைத்துவிட்டால் போதும் என்று முடிக்கப் போவதால் நீங்கள் எல்லோரும் இப்போதே அப்படி பண்ண ஆரம்பித்து விட வேண்டுமென்று அர்த்தமில்லை. எனக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு என்னுடைய சந்திரமௌலீஸ்வரரை விட்டுவிட்டு போய்விட்டீர்களானால் என்ன பண்ணுவது? அவர் இல்லாமல் எனக்கு எப்படி பிக்ஷை பிழைப்பு நடக்கும்? அவர் இல்லாமல் மடம் என்ன ஆகிறது? ஆச்சாரியால் தானே இப்படி மடங்கள் வைத்து அவற்றில் தன் பெயரை வைத்து கொண்டிருக்கும் குருக்களே இத்தனை சுவாமிகளையும் வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றுக்கும் பூஜை செய்ய வேண்டுமென்று ஏற்படுத்தி இருக்கிறார். இது என் பிழைப்பை பற்றிய விஷயம். உங்களை எடுத்துக்கொண்டாலும் விதவிதமான மூர்த்திகள் உங்களுக்கு வேண்டித்தானே இருக்கிறது. ஏதோ ஒரு ரூபம், அதிலேயே பூர்ண திருப்தி என்கிற எண்ணம் வரவில்லை தானே. பாட்டில் ராகமாளிகை மாதிரி சுவாமியிலும் பலதை கோர்த்து கொடுத்தால்தானே ரசமாயிருக்கிறது. ஆகையினால் நான் ஒன்றிடமே அநன்ய பக்தி என்று பிரசங்கம் பண்ண போவதெல்லாமும் ஐடியலை ஞாபகப்படுத்தத்தானே ஒழிய அதை இப்போதே அனுசரிப்பதற்காக அல்ல. யுக்தி அனுபவம் என்று இரண்டு சொன்னேனே, அதிலே யுக்தியாகவே இப்போது அநன்ய பக்தி பற்றி சொல்லப்போவது அது இப்போதே உங்கள் அனுபவமாகி விட வேண்டுமென்று அர்த்தமில்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அநன்ய பக்தி நடைமுறை சிரமங்கள். ரொம்பவும் உயர்ந்த நிலைக்கு போய்விட்டால் அநன்ய பக்தி என்பது ஆத்மாவுக்கு அந்நியமாய் எதுவுமே இல்லை என்று அதிலேயே ஆணி அடித்த மாதிரி நின்று விடுகிற ஞானமாகி விடுகிறது. அதற்கு அடுத்த நிலையில் மனசே அடியோடு போகாத நிலையில் அந்த மனசுக்கு ஆலம்பனமாக ஏதோ ஒன்றே ஒன்று மட்டும் தேவைப்பட்டு அதிலேயே அது பூரணமாக நீட்டித்து தோய்த்திருக்கின்ற யோகியதை கிடைத்திருக்கும். அப்போது வேண்டுமானால் ஒரு மூர்த்தியிடமே அனன்ய பக்தி பாராட்டலாம். மற்றபடி பல மூர்த்திகளிடம் அவை ஒவ்வொன்றும் ஒரே பரமாத்மாவின் தோற்றமே என்ற உணர்வோடு அவற்றுக்கிடையே ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்ற சமரச பாவத்தோடு பக்தி செலுத்த தோன்றுவதுதான் மனுஷ மன இயற்கை. அதிலே தப்பும் இல்லை. ஒரே மூர்த்தியிடம் பக்தி, அது குருமூர்த்தியே என்று சொன்னால் இன்னொரு தினுசான கேள்வி கூட எழும்பலாம். ஒருவருக்கே ஒன்றுக்கு மேற்பட்ட குரு இருக்கலாம். வெவ்வேறு சாஸ்திரங்களை வெவ்வேறு குருவிடம் ஒருவர் படித்திருக்கலாம். வெவ்வேறு மந்திர தீட்சைகள் வெவ்வேறு குருவிடமிருந்து பெற்றிருக்கலாம். பெற்றிருக்கலாம் என்ன, உங்களிலேயே தீட்சை ஆனவர்களில் பல பேருக்கு அப்படித்தான் இருக்கும். நீங்கள் இந்த விஷயமாக யோசித்து பார்க்காவிட்டாலும் சொல்கிறேன். உங்களுக்கு பிரம்மோபதேசம் பண்ணியது யார்? தகப்பனார்தானே. அதாவது அவர்தான் உங்களுக்கு காயத்ரி தீட்சை தந்த குரு. பல பேருக்கு இந்த விஷயம் தோன்றுவதே இல்லை. மந்திர தீட்சை என்றால் ஏதோ பஞ்சாட்சரி அஷ்டாட்சரி மாதிரி பண்ணிக்கொள்வது தானென்று நினைக்கிறார்களே தவிர தங்களுக்கு மந்திர ராஜம் எனப்படுகிற காயத்ரி தீட்சை ஆகியிருப்பதோ, அப்படி தீட்சை கொடுத்த குரு தன்னுடைய பிதா என்பதோ பல பேருக்கு ஞாபகமே இருப்பதில்லை. அதோடு கூட பஞ்சாட்சரி அஷ்டாட்சரி போன்ற ஏதோ ஒரு மந்திரமும் உபதேசமானவர்கள் உங்களில் இருப்பீர்கள். பெரும்பாலும் இவற்றை தகப்பனாரிடமிருந்து இல்லாமல் வேறொருவரிடம் இருந்துதான் வாங்கி கொண்டிருப்பீர்கள். இப்போது ஒன்றுக்கு மேற்பட்ட தீக்ஷா குரு ஆகிவிடுகிறதல்லவா? ரொம்ப பெரியவர்களாக இருந்த சில பேருக்கே ஒன்றுக்கு மேற்பட்ட குருமார்கள் இருந்திருப்பதுண்டு. சாஸ்திரங்களை உபதேசித்த வித்யா குரு ஒருவராகவும் சந்நியாசம் கொடுத்த ஆசிரம குரு இன்னொருவராகவும் இருப்பார்கள். இரண்டு குருக்களையுமே ஸ்தோத்திரம் பண்ணி எழுதியுள்ள பெரியவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் கூட ஒன்று, குரு பீடங்களாக மடாலயங்கள் இருக்கின்றன. இவற்றில் ஒரே சமயத்தில் இன்றைய மடாதிபதி வருங்கால மடாதிபதியான இளவரசு பட்டம் என்று இரண்டு பேர் இருப்பதுண்டு. நாமே நிறைய இப்படி ஒரே மடத்தில் சீனியர் சுவாமி ஜூனியர் சுவாமி என்று பார்க்கிறோம். இரண்டு பேருமே குருஸ்தானம்தான். இதெல்லாம் போக ஜபம் தியானம் என்று உட்காரும் போதே குரு பரம்பரை என்று ஆதியிலிருந்து அநேக குருக்களை தியானம் பண்ண வேண்டுமென்று விதி இருக்கிறது. ஆகையால் இப்படி குருவாகவே பல பேர் இருக்கிற போது ஒரே குருவிடம் அவரே ஈஸ்வரன் என்று முழு பக்தியையும் அனன்யமாக செலுத்துவது என்றால் அது நடைமுறைக்கு முடியாமல் சிரமமாகத்தானே ஆகும். ஒரே பக்தியாவேசமாக இவர்தான் நமக்கு சகலமும் என்று ஒருத்தரிடமே மனசை கொடுத்துவிட்ட சில பேருக்குத்தான் இன்னொருவரை நினைப்பானேன். அத்தனை குரு பரம்பரையும் அத்தனை சாமி பட்டாளமும் இவருக்குள் தான் அடக்கம் என்ற திருட நம்பிக்கை உண்டாகி மனசும் அதன் சாமானிய நேச்சர் படி சேஞ்ச் சேஞ்ச் என்று பறக்காமல் அந்த ஒரு குரு சரணத்திலேயே ஒட்டி கொண்டு கிடக்கும். மனசே போய்விடுகிற ஞானத்துக்கு அடுத்தபடியாக அந்த மனஸ் நாலா திசையில் ஓடாமல் ஒரே ரூபத்தோடு திருப்திப்பட்டு அதுவே ஆலம்பனம் என்று இறுக பிடித்து கொண்டு லயித்து போகிற உசந்த நிலையை நினைத்து பார்த்து கொண்டோமானால் அப்படிப்பட்ட நிலையில்தான் மனசானது சிதறாத பக்தியினால் பற்றி கொள்ள வேண்டிய ஒரே வஸ்து ஈஸ்வரன் என்ற குருவா அல்லது குரு என்ற ஈஸ்வரனா என்ற கேள்வி எழும்பும். அதற்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஈஸ்வரனே குரு என்று பக்தி பண்ணுவதை விட குருவையே ஈஸ்வரன் என்று பக்தி பண்ணுவதை அங்கே அந்த இடத்தில்தான் ஏற்றதாக இப்போது உயர்த்தி சொல்லப் போகிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகா பெரியவா மகிமை, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாம் இருக்குது. அதனால் தெய்வத்தின் குரல் 7 புத்தகங்களும் வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் போய் எல்லா தெய்வத்தின் குரல் பகுதிகளையும் மறக்காமல் கேளுங்க. Thank you.